குருச்சுக்கரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற மார்கழி மாத பலன், தெய்வீக மார்கழி மாதத்தை பத்தி நம்ம பாச பார்க்க போறோம். அது என்னங்க தெய்வீகம்? இந்த மாசத்துல எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. ஃபுல்லாவே உள்ள தெய்வத்துக்கு உகந்த நாள். அதனால உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாசம் தொடங்கக்கூடிய காலம் உத்தராயண காலம். தேவர்களுக்கு பகல் பொழுதாக உள்ள நாள் இந்த உத்தராயண காலங்கிறாங்க. தேவர்கள் விடிய காலில கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதனாலதான் எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்களேன், நான்கு மணிக்கு பூஜைகள் சிறப்பாக நடக்கும். இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிம்பாங்க. அதாவது காலையில நாலு மணிக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஒரு சாஸ்திரமே இருக்குது. இறைவன் வந்து எடுத்தோன்னே கதவை போய் திறக்க மாட்டாங்க. ஒரு மூணு தட்டு தட்டி தூப தீபனா காட்டி கண்டிப்பாக அந்த திருப்பள்ளி எழுச்சியை சிறப்பாக நடக்கும். தேவாரம்பாடி திருவாசகம்பாடி தான் திறக்கணும். அதுக்கு பொதுவாக இது நம்முடைய சாஸ்திரங்கள். அந்த மந்திரம்லாம் உபச்சாரம் பண்ணி திறப்பாங்க. இது திருப்பள்ளி எழுச்சி ரொம்ப சிறப்பா இருக்கணும். சிவன் ஸ்தலத்துல பாருங்க, நிறைய கிராண்டாக இருக்கும். எல்லா கோவில்லையும் பாருங்க, நல்ல ஒரு சிறப்பாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இது தெய்வத்துக்காண்டி உக உகந்த மாதம் ஒதுக்குங்க. எல்லாருமே நாலு மணிக்கு சார்பாக கண் விழித்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. மெயினா இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கு இந்த மாதம் உகந்த மாதம். ஆன்மீக பயணத்துக்கு மிக சிறப்பான ஒரு மாதங்கிறாங்க. இந்த மாதத்துல உள்ள விசேஷம், முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விட இந்த மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் பாங்க, அதாவது ஆருத்ரா தரிசனம். நடராஜ பெருமாளுக்கு பலவிதமான அபிஷேகங்கள் பண்ணி பூஜைகள் பண்ணி சிறப்பாக நடக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த ஆருத்ரா தரிசனத்தை பார்க்க மக்கள் கோடானி கோ கோடான கோடி மக்கள் இருப்பாங்க. இந்த அனைவருமே இந்த தரிசனத்தை கலந்துகிட்டு இந்த மார்கழி மாசத்துல எல்லாமே தெய்வத்துக்காக இந்த மாதத்தை ஒதுக்குங்க. எல்லாமே தெய்வனுடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசம் உத்தராயண காலங்கள் தேவர்களுக்கு இது பகல் போலதான் வர்றதுனால எல்லா வல்ல கோவில் ஸ்தலத்தெல்லாம் இந்த மாசம் ஃபுல்லாவே விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படி தெய்வ அருள் கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நியூ இயர் பலன் கொடுத்துருந்தோம், ஆங்கில புத்தாண்டு பலன் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய புத்தா வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு பார்ப்போம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. பொதுவா பாருங்க, ரிஷபராசியுடைய பொதுவான குணங்கள் எடுத்து பார்த்தோம்னா எதுலையுமே ஒரே நிலையாக பேசக்கூடிய ராசி, அதிகமாக ஆசைக்கு உகந்த ராசி இந்த ரிஷபசத்தை சொல்லுவாங்க. கற்பனை, ஒரு விஷயத்தை நினைச்சா ரொம்ப கற்பனை பண்ணக்கூடிய நபர்களாக இந்த ரிஷபராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய குடும்பம், வருமானம், இதை பத்தி உங்களுடைய சிந்தனை பயங்கரமா இருக்கும். நம்ம நாலு பேர் மதிக்கிறாப்புல நம்முடைய குணங்கள் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. குடும்பத்தை எதுலையுமே அனுசரிச்சு போகக்கூடிய கேரக்டர் ரிஷபத்துல பிறந்துட்டாவே குடும்பத்தை அனுசரிச்சு போவாங்க. இவங்களுக்கு இந்த தொழில், இடம், பூமி இது மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கும் ரிஷபத்துல பிறந்துட்டாவே. ஒரு வேளை எந்த வேலை பார்த்தாலும் பாருங்க, அதை உணர்வு பூர்வமாக பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த ரிஷபராசிக்காரங்க. கரெக்டா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை ரிஷபராசிக்காரர்கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களும் இந்த ரிஷபராசிக்காரர் தான். அப்படி ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாத பலன், வரக்கூடிய இந்த மார்கழி மாதம் எது மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்க போறார் ரிஷபராசிக்கு, உங்களுக்கு யோகமா இல்ல அவயோகமா, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகம், அதுல என்ன திசா புத்தி நடக்குன்னு க மெயினா பாத்துக்குங்க. நான் எல்லா வீடியோலும் சொல்றதுதான், இது வந்து ஒரு பொது பலனாக பாருங்க. அப்ப இந்த ரிஷபத்துக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், அதுக்கு முன்னு கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். எட்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய் பகவான், புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது உங்களுடைய அமைப்பு பிரகாரம். பத்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். பதினோராம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் வக்ரமாகி. இதுல ரெண்டு கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வருது. அதாவது உங்களுடைய ராசி அதிபதியானவர் ஆறாம் பாவத்துல இருந்தார், இப்ப ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். கரெக்டா மார்கழி மாசம் பத்தாம் தேதி. இதே பன்னிரெண்டாம் தேதி இதுல உள்ள செவ்வாய் பகவான் ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். மற்ற கிரகம்லாம் அதே கிரக அமைப்பு தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசிநாதன், அதாவது உங்களுடைய ராசியுடைய அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் பாருங்க ஏழாம் பாவகத்துல, அதாவது உங்க ராசில இருந்து ஏழாம் பாவகத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்றார். சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அதாவது விசாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் போவார்.
அனுசம் கேட்டை நட்சத்திரம், விசாகம் வந்து ஒரு பாதம் தான் வரும், அதாவது இந்த விருச்சக ராசியில. மற்ற எல்லாமே அனுச நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் போவார். அனுசம் சனி பகவான் எப்போதுமே உங்களுக்கு நட்பு கிரகங்கள். நல்லா பாருங்க, நட்பு கிரகம்னா நம்ம சனி பகவானுடைய சாரத்தை சொல்லலாம். இப்பதான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகினார். அப்ப இந்த ரிஷபராசியுடைய எண்ணங்கள் எல்லாமே என்ன எதுல கொண்டாந்து காட்டுது எல்லாம் மிகப்பெரிய ஒரு உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழிலை கொண்டாந்து காட்டுது. அப்ப இதை பத்தி உங்களுடைய சிந்தனைகள் இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாவே பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அமைப்பை காட்டுது. அப்ப நிறைய பேருக்கு தொழில்கள் சரியாக இல்லை, உத்தியோகம் சரியாக அமைப்புல இல்லைன்னா அது எல்லாமே இப்ப மாறும். இப்ப தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. நிரந்தரமான ஒரு தொழில், தொழிலே லாபமே கிடைக்கலன்னா இனிமே கிடைக்கும். எதனால? சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுனால, அவருடைய நட்சத்திரத்தை சுக்கிர பகவான் போறதுனால. ஏன் உங்களுக்கு தொழில் இன்னும் நல்லா இருக்கும்னா, சுக்கிர பகவான் உங்க ராசியை ஏழாம் பார்வையா பார்த்துக்கிட்டே இருப்பார் பாருங்க. செவ்வாய் பகவானுடைய வீட்டுல இருந்து அனுச நட்சத்திரத்துல பயணிச்சு உங்க ராசியை பார்ப்பது மிக சிறப்பு. அப்ப தொழில் பண்றவங்க இனிமே தொழில் சரியாக இல்லை, எல்லாமே தடையா வருது, எல்லாமே பிரச்சனையா இருக்குன்னா இனிமே தொழிலை தைரியமா ஆரம்பிக்கலாம். அடுத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை இது எல்லாமே இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். மார்கழி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்க போறார். லைஃப்ல என்னென்ன சாதிக்கணும் எல்லா சாதனையும் பண்ணலாம். ஏன்? ராசிநாதன் உங்களை பார்க்கறதுனால. இதை விட இன்னொரு சூப்பரான விஷயம்னா, இன்னும் கேட்டை நட்சத்திரத்துல சுக்கிர பகவான் போகணும். அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வருமானம் பயங்கரமா இருக்கு பாருங்க. வருமானம் உங்களுக்கு குறை இருக்காது. என்னை பொறுத்தவரை இந்த மார்கழி மாசம் நிறைய நல்ல பலன் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும், கெட்ட பலன் இங்க கிடையாது. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பா கிடைக்கும். பணமோ பொண்ணோ பொருள் சேர்க்கையோ உங்களுக்கு அதிகமாக வரணும். இந்த மார்கழி மாசம் ஃபுல்லாவே இது கண்டிப்பா நடக்கும். ஜாதகத்துல நல்லா தசாபுத்தி நடந்துட்டால். ஏன் உங்களுக்கு நான் தசாபுத்தியை பார்க்க சொல்றேன்னா, இதுல நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அதாவது கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகஸ்ரீ நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசாபுத்தி நடக்கும். நீங்க ஜாதகம் பார்க்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு தொழில் சூப்பரா இருக்கும், இந்த வயசுல வேலை உத்தியோகத்துல நீங்க உயர் பதவிக்கு போறீங்க, ப்ரொமோஷன் வாங்குவீங்க, அரசாங்க வேலை கிடை பார்ப்பீங்க இப்படின்னு எதை சொல்றாங்க, தசாபுத்தி வந்து சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு வயசு கஷ்டப்பட்டுட்டு அவர் திடீர்னு ஒரு வாழ்க்கையில அப்படியே மாறும் பாருங்க, சேஞ்ச் ஆகும் பாருங்க. அப்ப அந்த நல்ல கிரகங்கள் அவருக்கு தசாபுத்தி வச்சு நடக்குதுன்னு அர்த்தம். நம்ம பிறக்கும் போது ஒண்ணும் இல்லை, நம்ம ஒன்பது நம்ம உடம்புக்குள்ள ஒன்பது ஒளிகள் படும். அது எந்த ஒளிகள் நம்மளுக்கு யோகமோ அந்த விஷயத்துல ஒரு யோகமா வருவார்னு அர்த்தம். எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த ஒளி சம்பந்தமாக அவருக்கு பலவீனத்தை பார்ப்பார். எல்லாமே ஒளிகளை வச்சுதான் இயங்குது. நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா ஒன்பது நவக்கிரக கோள்கள் வந்து இயங்குது.
அந்த கோள்கள் பொறுத்து தான் அது பலன்கள் இருக்கும். அதான் ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம் நல்லா இருக்கும். நம்ம பிறக்கும் போது நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம், எந்த நம்ம பிறக்கும் போது எந்த கிரகங்கள் நம்மளுக்கு பலவீனமா இருந்துச்சு, நம்ம பிறந்த குழந்தைய தரிக்கும் கரு தெரிக்கும் போதே அந்த நம்முடைய ஜாதகம் உருவாக்கப்பட்டதுங்கிறாங்க. கரு தெரிக்கும் பொழுதே இவர் இதுக்காண்டிதான் பிறப்பு எடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க. அதனாலதான் நான் எல்லா வீடியோலும் சொல்றது என்ன ஃபர்ஸ்ட் விஷயம்னா, விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. உங்களுடைய விதி ஜாதகத்தை எடுத்து கரெக்டா என்ன தசாபுத்தி எடுத்து பார்த்துட்டு பலனை பார்த்தா துல்லியமா இருக்கும். ஏன்னா இது கோச்சார கிரகம் பாருங்க, நல்ல ஒரு பார்வை தான் கொடுக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க, என்னங்க எல்லா மாசம் இப்படிதான் சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு பலனே இல்லை. அப்போ உங்களுடைய என்ன கர்ம வினையில நம்ம பிறந்திருக்கோம் இதை பார்க்கணும், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் விதிங்கிறது உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அதனால சொல்லியிருப்பாங்க, லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். விதி மதி கதிங்கிறாங்க. விதிங்கிறது பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசாபுத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். அப்ப இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அதனாலதான் எல்லா வீடியும் சொல்றது ஒரு பொது பலனா பாருங்க, வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. இப்ப இந்த ரிஷபத்துக்கு எப்படி ஒரு பலனை கொடுக்க போறேன், நல்லதா கெட்டதா? என்னை பொறுத்தவரை ரிஷபத்துக்கு இனிமே நல்ல நேரம், நல்ல டைமிங் இந்த மாசம் ஃபுல்லாவே. மார்கழி மாசம் எல்லாமே தொட்டது எல்லாமே துவங்கக்கூடிய நேரம் இந்த நேரம் நான் சொல்லுவேன். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்வி சிறப்பா இருக்கும் பாருங்க. கல்வி ஞான அறிவு பயங்கரமா இருக்கும். உங்களுக்கு மறைமுக வருமானங்கள் நிறைய இருக்கும். நல்லா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியானவர் கேட்டை நட்சத்திரத்துல போறதுனால உங்களுக்கு படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். ரெண்டாம் வீட்டதிபதி அஞ்சாம் வீட்டதிபதி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இந்த பிரச்சனை சரியாகும். இடம் வாங்குறது பூமி வாங்குற யோகம் உங்களுக்கு சூப்பரா அமையுது. உங்களுக்கு இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க வாங்க போறீங்க, இதுவும் அமைச்சு கொடுக்க போறாரு இந்த மாசத்துல. எதனால? இடத்து இடம் பூமிக்குள்ள கிரகம் எதுனா செவ்வாய் பகவான். அவருடைய வீட்டுல இந்த சுக்கிர பகவான் நிக்கிறதுனால அங்க வாங்க போறீங்க. ஒண்ணு வீடை கட்ட போறீங்க, இல்ல இடத்த வாங்க போறீங்க. இதுல உள்ள கலகத்துல உள்ள பிரச்சனையை குறைக்க போறீங்க, அவ்வளவுதான். இது சம்பந்தமா பிரச்சனையை குறைக்க போறீங்க. வீடு கட்டாதவங்க கட்ட ஆரம்பிக்கலாம். இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு தை மாசம் வேலையை ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும். ஏன் உங்களுக்கு தை மாசம் ஸ்டார்ட் பண்ண சொல்றேன்? செவ்வாய் பகவான் அப்படியே பயிற்சி ஆகி கரெக்டா மகரத்துக்கு உச்சமாயிருவாரு. அப்ப ஆரம்பிக்கணும் வீடு இடத்த, சூப்பரா இருக்கும். ஒண்ணு வெளிநாடு போவாங்க, இல்ல வீடு கட்டுவாங்க. ரெண்டு பிளான் சக்சஸ். அப்ப இந்த ரிஷபத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்கும் இந்த டைமிங் அப்படியே பட்டையை கிளப்பும். என்ன பொறுத்தவரைக்கும் ரிஷபத்துக்கு நான் கெட்ட பலன் சொல்றதுக்கு வார்த்தைகள் கிடையாது. ஏன்னா ராசிநாதன் உங்க ராசியை பார்க்கறதுனால இங்க நல்ல பலன் நான் சொல்றேன். கணவன் மனைவி சம்ம சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எவ்வளவு ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி பிரச்சனை இருந்துச்சா? ஆமா இருந்துச்சு. இப்ப பிரச்சனை சரியாகும். மனைவி ஸ்தானம் கணவர் ஸ்தானத்தை சுக்கிர பகவான் போய் உட்கார்றாரு. உங்களுடைய ராசி அதிபதி போய் அங்க இருக்கிறாருங்க. அதனாலதான் இங்க நல்லது நடக்குது, இல்ல நடக்காது. அப்ப நிறைய பேருக்கு திருமண பேச்சுகள் பேசுறது பண்றது எல்லாமே பேசி முடிச்சு கண்டிப்பா தை மாசத்துல திருமணம் பண்ணலாம். அப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. இரண்டாவது திருமணம் தான் சரி, முதல் முதல் திருமணம் சரி, இல்ல குழந்தை பாக்கியமே கிடைக்கல, எனக்கு தடையே ஆகிட்டே இருக்கு, என்ன ட்ரை பண்ணாலும் குழந்தையே கிடைக்கணும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இப்ப கிடைக்கணும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும். ஜனவரி மாசம் கரெக்டா பாருங்க, மார்கழி மாசம் பதினஞ்சாம் தேதி அப்புறம் ஒரு வக்ர நிவர்த்தி ஆகிற குரு பகவான், அப்ப கிடைக்கும் குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு ரிஷபராசிக்காரர்களாம். அப்ப குழந்தைய பத்தி கவலை வேண்டாம். எங்க போய் நீங்க வேலை உத்தியோகம் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் பிரச்சனை விரயமானுச்சு, இப்ப கிடைக்கும் பாருங்க வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை உத்தியோகம், ஒரே இடத்துல இருந்து வேலை பார்க்கறப்ப உங்க அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்கப்படுறாரு. அது எல்லாமே சிறப்பா இயங்குறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் கிடைக்கும். இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் உங்க நேரம் பொன்னான நேரமாகிது பாருங்க. மார்கழி பதினஞ்சுக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒரே கம்பெனில இருக்கிறோம், ப்ரொமோஷனே கிடைக்கல, எல்லாமே தள்ளி தள்ளி போகுது, எல்லாமே தடையா கொண்டாந்து காட்டுது. இப்ப ப்ரொமோஷன் கிடைக்குமா? தைரியமா கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கண்டிப்பா உண்டு. நிறைய பேர் அரசாங்க வேலை முயற்சி பண்ற அனைவருக்குமே அரசாங்க வேலை கிடைக்குங்க. அரசு சம்பந்தமா எது மூவ் பண்ணாலும் சூப்பரா இருக்கும். எதனால? அரசாங்க கிரகமான புதனோட சேர்ந்து சூரிய பகவான் இணைஞ்சிருக்கிறார் குருவுடைய வீட்டுல. அவர் ரெண்டாம் இடத்தை வேற பாக்குறாரு. அப்ப கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கணும். அப்ப அரசு மூலம் அனுகூலம் வரணும். உங்க குடும்பத்துல அரசாங்க வருமானம் வரணுங்கிற அமைப்பு உண்டு. இப்ப இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. எங்க போய் நீங்க கடன் லோன் கட்டாலும் சரி, தொழிலுக்காண்டியோ இல்ல படிப்பு கல்வி எல்லாமே எல்லா உதவியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காட்டம் இந்த நேரம். கடன் உதவி உடனே கிடைக்கும் ரிஷபராசி என்பவர்களுக்கு. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பலன் நிறைய நடக்குது. மெயினா பெண்களுக்கு பாருங்களேன், ரிஷபராசி பெண்களுக்கெல்லாம் பாருங்க நிறைய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு பாருங்க, ஆணுடைய வீட்டுல போயிட்டு இந்த சுக்கிர பகவான் செவ்வாயோட வீட்டுல தான் சுக்கிர போய் உட்காந்துருக்கப்ப ஆணுடைய தைரிய வீரியம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப தன்னம்பிக்கையா இருந்து போராடி வெல்லக்கூடிய நபர் நிறைய நிறைய நபராக இருப்பாங்க பெண்கள். விளையாட்டுத்துறை ஸ்போர்ட்ஸ் துறைனா பாருங்க சூப்பரா இருக்கும். மார்கழி மாசத்துல நிறைய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். அதே மாதிரி பாருங்க, நகை பணம் ஏதாச்சும் ஒரு சேமிப்பு கண்டிப்பா நீங்க பண்ணணும். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களாம் ப்ரமோஷன், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சிறப்பாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. லாட்ரி யோகம் நம்மகிட்ட நிறைய ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா உண்டுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் கிடைக்கும்.
சுக்கிர பகவானை பார்க்கறதுனால லாட்ரி யோகம் இருக்கு, வேற எதை வச்சு நான் சொல்லல. திடீர் பணம், திடீர் வருமானம் எல்லாமே சுக்கிரன் தான். அதெல்லாம் ரெண்டாம் வீட்டு அதிபதி பாருங்க, உங்களுக்கு எட்டாம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு பாருங்க. அப்ப லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. காசு பணம் கொடுக்கறது, ஜாமீன் போறதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது இந்த நேரத்துல. கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்னா கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். அடிவயிறு சம்பந்தமா காலில் ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள், இது மாதிரி சின்ன சின்ன ஒரு தொந்தரவு வந்து காட்டுவார். மற்றபடி பார்த்தா பெருசா எதுவும் தாக்கத்தை காட்ட மாட்டார். ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சில பேருக்கு, கட்டி கொப்பளம் இது மாதிரி உள்ள உடம்புல உள்ள தாக்கங்கள், இது மாதிரி சின்ன சின்ன ஒரு தடையை கொண்டாந்து காட்டுவார் ஒரு சில பேருக்கு. ஆனா பெருசா எதுவும் பாதிப்பை கொடுக்க மாட்டார். ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் மாறுறாரு, தனுசு ராசி வர்றாரு. அதை மட்டும் உங்களுக்கு செவ்வாய் வந்து அஸ்தமனமா இருக்கிறதுனால இந்த வயிறு பகுதி, இந்த தொடை பகுதி, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள், கால் பகுதி, இது மாதிரி சின்ன சின்ன அடிபடுறது, இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகளை காட்டுவார். அதே மாதிரி காசு பணம், குழந்தைகளுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள், இது மாதிரி சின்ன சின்ன செலவுகள் குடும்பத்துல வரும். ஆனா பெருசா எதுவும் தாக்கத்தை கொடுக்க மாட்டார். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதனுடைய முதல் நட்சத்திரம் நல்லா பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம். இதுலயுமே தன்மானம், ஒரு மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபர் யாருன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரர் தான். விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் கார்த்திகையில பிறந்துட்டாவே பாருங்க, தைரியம் தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு காரியம் முடிச்சு அந்த காரியத்தை டக்குன்னு முடிக்கணுங்கிற சிந்தனை இருக்கும். ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க. என்ன எப்போதுமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதை பத்தி ரொம்ப சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இவங்களுக்கு பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகாதவங்க வெளிநாடு வெளியூர் கண்டிப்பா போவாங்க. நிறைய பேருக்கு அமையக்கூடிய காலகட்டம் சூப்பரா இருக்கு. வீடு கட்டாதவங்க இடத்துல உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகும், ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, பயணங்கள் மூலமாக நிறைய வருமான இன்கம் நிறைய நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு இனிமே தொழில்ல ஒரு எதிர்பாராத ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். தொழில்ல ஒரு மாற்றம் இருக்கும். தந்தையோட உடல்ல ஒரு சின்ன சின்ன ஒரு மருத்துவ செலவு மாதிரி கொடுக்கும். ஆனா பெருசா எதுவும் தாக்கத்தை கொடுக்காது. நட்சத்திர எட்டாம் இடத்துல இருக்கால ஜாமீன் போடுறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தணும். நீங்க காசு பணம் கொடுக்கறது இதெல்லாம் கொஞ்சம் த நிதானமா பயணிப்பது மிக சிறப்பான ஒரு அனுகூலம். மற்றபடி உடல் பிரச்சனை சரியா இருக்காது. வேலை உத்தியோகத்துல எதிர்பாராத ஒரு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலமா கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். இப்ப அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தாய் போல இருந்து குடும்பத்தை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்க அன்புக்கு நல்ல ஒரு அனுகூலம் இப்ப கிடைக்க போகுது. உங்க அன்புக்கு நிறைய அனுகூலம் கிடைக்க போகுது. இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தமா நல்ல நிறைய பேருக்கு நல்ல யோகத்தை கொடுத்துருவார்.
நிறைய பேருக்கு தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் கல்வி சூப்பரா இருக்கும், இனிமேல் தடைப்படாது. கல்விகள் நல்ல ஒரு அனுகூலமாக இயங்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், ஷேர் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட பிசினஸ், பெரிய பெரிய ஜுவல்லர்ஸ் வச்சு நடத்துறவங்க பிசினஸ் பண்றவங்க அப்புறம் சூப்பரான அனுகூலம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இனிமேல் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த ரோஹிணில பிறந்தவங்க. அடுத்து மிருகசீ நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலுமே இனிமேல் தொட்டது எல்லாமே தூங்கக்கூடிய நேரம். ஒண்ணு வீடோ இடமோ பூமியோ நீ வாங்குற யோகம் நிறைய பேருக்கு வருது. வெளிநாடு வெளியூர் சம்பந்தமா வேலை பார்க்கறவங்களாம் நல்லா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உடல் தொந்தரவு இருந்திருக்கும், இனிமே உடம்பு பிரச்சனையும் இருக்காது. மருத்துவ செலவு நிறைய பேர் மிருகசீரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா பண்ணிருப்பீங்க. இனிமே அந்த மருத்துவ செலவு இருக்காது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய ஒரு அனுகூலத்தை கொடுக்குது. அதே மாதிரி தொழில எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பா கிடைக்குது. நிறைய பேருக்கு பாருங்க, தகப்பனுடைய உறவு, தாயுடைய சொத்துக்கள், இடம் பூமியில ஏதாச்சும் கோர்ட்டு கேஸு வம்புலங்க சரியாகி நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலுமே மெயினா மாணவ மாணவிகளுக்கு சிறப்பா இருக்குது. தொழில் ரீதியா லாபத்தை பாக்குறீங்க. உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரமோஷன் திடீர்னு கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மார்கழி மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.